அதே மாதிரி ஆகஸ்ட் 16க்கு அப்புறமா அது எல்லாமே விடுவாங்க.
புண்ணிய பாக்கியம் இருக்கா காத்திருக்கோம்.
சுப காரியங்கள், ஃபாரின் செட்டில்மெண்ட்டுக்குரிய அமைப்புகள் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி டிஸ்டன்ஸ் டிராவல், எஜுகேஷன் ஓரியன்டாக கொண்டாடுறாங்க ஒரு அதுக்குரிய ஒரு வாய்ப்புகள் இன்னும் அந்த
This video sponsored by Level Up Learning Center.
வணக்கம் நேயர்களே, இப்ப நம்ம கூட திரு ரமணன் அவர்கள் இருக்காங்க, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சங்கீதா ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சொல்லுங்க சார், இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தீங்க ஜூன் மாசம் எப்படி இருக்கும், ஜூலை மாசம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ பயமா இருக்கு. இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா எங்க பார்த்தாலும் ஒரே ட்ராஜடியா இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா மக்கள் ரொம்ப பயந்து போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு ஃபிளைட்ல போகணும்னாலும் பயப்படுறாங்க, ஒரு ட்ரெயின்ல போகணும்னாலும் பயப்படுறாங்க. ரொம்ப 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 பயம்ன்றது ஒண்ணு வந்துருச்சு. எங்க பார்த்தாலும் ஒரு அசம்பாவிதம் நடந்துகிட்டே இருக்கு. எல்லாருக்கும் ஆசையா கிரிக்கெட் பார்த்தா அந்த கிரிக்கெட்லயும் ஒரு அசம்பாவிதம். சரி சொல்றேன், ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு டைம்? அட்லீஸ்ட் இந்த ஆகஸ்ட் எப்படி இருக்க போகுது?
ஆகஸ்ட் மாச கிரகச்சாரத்துல பாத்தீங்கன்னாக்கா மெயினான பாயிண்ட் என்னதுனாக்கா செவ்வாயும் சனியும் நேர்பார்வை. இது வந்து ரொம்ப ஒரு குரூஷியலான பாயிண்ட். அதனால சனீஸ்வரர் வந்து வக்கரமா இருக்கக்கூடிய ஒரு நிலை. சூரிய பகவான் வந்து கடகத்துல ஆரம்பிச்சு சிம்மத்துக்கு வந்துடுவார் ஆகஸ்ட் 16. மேஜர் போர்ஷன் வந்து ஆயில்யத்திலையும் மகத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு ஆள். புதன் வந்து அங்கேயே இருப்பார், கடகத்துல இருப்பார். கடகத்துல இருந்து அப்படி மவுண்ட் எண்டுக்கு வந்து சுக்கிரனும் குருவும் சேர்க்கை நமக்கு வந்து மந்த் எண்ட் வாக்குல தன்னுடைய சாரத்துக்கே வரக்கூடிய ஒரு அமைப்பு குரு பகவான் வந்து. இங்க ராகு வந்து பூரட்டாதிலே இருப்பார். கேது வந்து இங்க பூர்வ ஃபேமஸ். சூரியன் வந்து அந்த ஆகஸ்ட் 16 வரும்போது கேதுவும் சூரியனும் சேரக்கூடிய. போன மாசம் பார்த்தோம்னாக்கா நமக்கு செவ்வாயும் கேதுவும் சேரக்கூடிய ஒரு நிலைமையில நம்ம நிறைய அந்த வார் சினாரியோவா பார்த்தோம். இப்போ சூரியனும் கேதுவும் சேரக்கூடிய அதே மாதிரி யுத்த கிரகமான செவ்வாய் வந்து சனீஸ்வரருடைய இருக்கும்போது நம்ம வந்து நிறைய அசம்பாவிதங்கள், எஸ்பெஷலி எந்த மாதிரி விஷயங்கள்னாக்கா இந்த ஸ்னோ கேப் மவுண்டன்ஸ், பனி விழும்
நார்த்துன்றீங்க.
மலைகள் இந்தியாவில தான் இருக்கணும்னு இல்லை,
இந்தியா, ஓகே, உலகம் பூரா.
எங்க வேணாலும் இந்த ஸ்னோ கேப் மவுண்டன்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள், ஏன் இப்போ அண்டார்டிகா அந்த இதுலயே வந்து இருக்கக்கூடிய அந்த பனி இது வந்து உருகி வரக்கூடிய ஒரு காரணம், குண்டு வெடிப்புகள் இருக்கக்கூடிய ஒரு காரணம்.
ஐயோ.
அதே மாதிரி நிறைய அசம்பாவிதங்கள் வந்து நமக்கு எப்படி இருக்கும்னாக்கா, mainly logistics, underground civil engineering ஒர்க்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, சப்ளை போடுறவங்க, இந்த மாதிரியான இடங்கள் இதுலெல்லாம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி மேஜர் டெசிஷன் மேக்கிங் கவர்மெண்ட் இதில் வந்து சேஞ்சஸ், எஸ்பெஷலி டிஃபென்ஸ் ஓரியன்ட் இதில், போலீஸ் இதை, இந்த மாதிரியான விஷயங்கள், மெடிசன் ரிலேட்டட் இதில், இதெல்லாம் வந்து வரலாம். அதே மாதிரி புதுசா ஒரு மருந்து ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கலாம், ஹார்ட் ஃபங்க்ஷனிங் ரிலேட்டடான விஷயங்கள் ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ப்ரீதிங் ரிலேட்டட் இருக்கும் ஏதாவது ஒரு மெடிசன் வந்து கண்டுபிடிச்சு நம்ம வந்து வாய்ப்பு இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய சூழல்ல புதனும் அங்கேயே இருக்கிற கடகத்திலேயே இருக்கும்போது அவர் கொஞ்சம் வக்கரமாய் மேலே முற்றிலும் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்யூனிகேஷன் இஷ்யூஸ் டிலே ஆகிறது, லேக் ஆகுறது, அதனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது பெரிய பெரிய நாடுகளுக்கு இடையில, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ட்ரேட்லையும் டெசிஷன் மேக்கிங் வந்து அதனால ஒரு டிலே ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. நமக்கு வந்து சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால gold prices, jewellery prices, silver prices இதெல்லாம் பிச்சு ஏறிடும், ஏறிடும், நல்லா ஏறிடும்.
குறையும் சொல்லுங்க. ஐயோ.
அதுக்கும் மேல குரு வந்து தன்சாரத்துக்கே வரும்போது நல்லா ஏறிடும். அதே மாதிரி ஆமா, அதே மாதிரி சுகர் ஸ்டாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, சுகர் ஸ்டாக்ஸ் இதெல்லாம் வந்து ப்ரைஸ் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. டயபெட்டிஸ்னால நிறைய பேர் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு இந்த டைம் பீரியட்
எல்லா நட்சத்திரமும் ஜெனரல்.
ஜென்ரலா. அதே மாதிரி நமக்கு வந்து மேஜர் ப்ராப்ளம்ஸ் வந்து இந்த ரொமான்டிக் இஷ்யூஸ் ரிலேட்டடா வந்து, அதே மாதிரி கேன்சர் ரிலேட்டட் ஃபைண்டிங் ட்ரக்ஸும் கண்டுபிடிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு, அந்த மாதிரியான ஒரு அமைப்பும் இந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்ல புது விஷயம் இனோவேட்டிவா ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், இதனால இது பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் ஃபவுண்டேஷனாவது ஒன்று வரும், which will help for future. இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய. பொதுவா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆங்கிள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு நீண்ட நாள் நீடிக்கும். ஃப்ராக்சர்ஸ், லிகமெண்ட் டேர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களும் மாறும்.
நிறைய. இதெல்லாம் நம்ம இப்போதைக்கு பொதுவா பார்க்கக்கூடிய விஷயம்.
மெடிக்கல் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. நல்லா சொல்லுங்க. எல்லாமே மெடிக்கல் ரிலேட்டடா நல்லா இருக்கு. மத்தபடி நம்ம ஜூன் ஜூலைல பார்த்து அதே மாதிரி ஏதாவது திருப்பி வரக்கூடியது உண்டா? வார் அந்த மாதிரி ஏதாவது?
வார் சினாரியோ இருக்குங்க. பாம் பிளாஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டேன், வார் சினாரியோ இருக்குன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல என்ன தெளிவா சொல்லணும்?
அப்புறம் எப்படி நாங்க நிம்மதியா இருக்கிறது? நீங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
மெயினா வந்து சுப்பிரமணியர் பூஜை, சுப்பிரமணிய புஜங்கம் படிப்பது, சுப்பிரமணியர் ஸ்தோத்திரம் படிப்பது, சுப்பிரமணியா கஷேத்திரத்துக்கு போய் வருவது, ஆறுமுக நாயனாரை வழிபடுவது, இதெல்லாம் நிவர்த்தி.
ஓகே.
இதெல்லாம் பொது நிவர்த்தி. இதை வந்து ரெகுலரா பண்ணிக்கிறது. அதே மாதிரி உலக க்ஷேமத்துக்காக வேண்டி சண்டி ஹோமம் பண்ணுவது, அதிருத்ரம் பண்ணுவது, இது ரெண்டும் பண்ணாக்க நிறைய விஷயங்கள் இந்த சினாரியோஸ் வந்து government related, political related இதுல வந்து பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து பாலிசி மேக்கிங் டெசிஷன்ஸ்லாம் இந்த மாசம்.
பெரிய
அதாவது ஒரு பிரச்சனை வந்தா தானே தீர்வு. அந்த பிரச்சனைங்கிறது வந்து இங்கேயும் அங்கேயும் ஒரு அப்பா இங்கோ அதுவாகி கடைசியில ஒரு செட்டில்மெண்ட் வரக்கூடிய ஒரு அமைப்பு. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலங்கிறதுனால ஒரு பீஸ்ஃபுல் செட்டில்மெண்ட் வரக்கூடிய ஒரு அமைப்பு. கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும், கொஞ்சம் ஈகோ பார்ப்பாங்க, நீ நானும் கொஞ்சம் நேரம் சொல்லிப்பாங்க. கடைசியில ஒரு கிரேட்டர் குட்டுக்காக வேண்டி அதை வந்து செட்டில் பண்ண
ஜூலை கம்பேர் பண்ணும்போது ஆகஸ்ட் பெட்டரா இருக்குன்றீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அது பார்க்கிறவருடைய கண்ணோட்டத்தை பொறுத்து.
இப்போ நம்ம தனுசு ராசி நேயர்களுக்கு வர ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்க போகுது?
தனுசு ராசிக்கு நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் வந்து இவங்க வந்து ஆறுக்குடையவர் லக்னாதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய பலன் ஏழாம் இடத்துல. அதே மாதிரி அப்படியே 12 கூடிய செவ்வாய், 5 12 கூடிய செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலம். சூரிய பகவான் 9 கூடிய ஒரு 8லேயும் 9லேயும் வரக்கூடிய ஒரு பலன் ஆகஸ்ட் 16க்கு அப்புறமா. 7 கூடியவர் வந்து 8ல் இருக்கக்கூடிய ஒரு பலன் புதன் அவர் இருக்கக்கூடிய ஒரு பலன், அவர் அப்படியே இருக்கக்கூடியவர். அதே மாதிரி நம்ம வந்து ராகு வந்து 3ஆம் இடத்தில் இருப்பார். அதை வந்து சனீஸ்வரர் 4ஆம் இடத்துல தெய்வ தர்மா உருவாக்குறாங்க. ஸோ இப்போ என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு ஹாஃப் ஆகஸ்ட் 1லேருந்து நமக்கு 14 வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக இருக்கக்கூடிய ஒரு தான். ஏன்னா இப்போ வந்து சூரியன் வந்து 9 8லேயே இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் எக்ஸ்பெண்டிச்சர் ஓரியன்டாக இல்லாட்டி தெரியாத ஒரு விஷயத்துக்கு எக்ஸ்பெண்டிச்சர் வரக்கூடிய ஒரு காரணமாகவும் இருக்கலாம். இல்லை ஒரு இன்டைரக்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த டயத்தில் வந்து பார்ட்னர்ஸ் மெயின் டைரக்டர். 9ஆம் இடத்துக்கு சூரிய பகவான் போகும்போது ஆகஸ்ட் 16க்கு அப்புறமா கொஞ்சம் தந்தையினுடைய ஆரோக்கியத்தை அதே மாதிரி டிஸ்டன்ஸ் டிராவல், எஜுகேஷன் ஓரியன்டாக போட்டுறதா ஒரு அதுக்குரிய ஒரு வாய்ப்புகள் இந்த அந்த மன சஞ்சலம் பயங்கரமாக இருக்கும். எனக்கு மூணாம் இடத்தை வந்து சனீஸ்வரர் வந்து இண்டெக்ஸ் பயங்கர மென்டல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். அதை மட்டும் கவனிச்சுப்போம். அதே மாதிரி இதே சகோதர சகோதரிகளுடைய ஆரோக்கியம் பார்த்துக்க வேண்டிய இருக்கும். கம்யூனிகேஷன் ஜாகிரதையாக என்ன சொல்ல வராங்களோ அதை தெளிவாக சொல்லணும். இல்லை இப்போனா அது ஒரு கம்யூனிகேஷன் கேப் கிரியேட் பண்ணி அதனால ஒரு பிரச்சனை வரும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நமக்கு வந்து தொழில் சார்ந்த எக்ஸ்பெண்டிச்சர் இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அவரே 5 குடையங்கிறதுனால ஒரு ஒரு லாபகரமான விஷயமும் அமையும். ஆனால் அந்த லாபங்கள் எப்படி வருங்கிறத பை பார்ட்டாக வரும்.
ஓகே.
மொத்தமாக வராது. ஒரு 10% 20% வரும், இழுத்து இழுத்து வரும்.
ஆனா வர வேண்டியது வந்துடும்.
ஏன்னா அந்த வக்கரமாக இருக்கார் சனீஸ்வரன், அதனால டிலே ஆகி டிலே ஆகி தான் வரும். ஆனால் ஒரு புது முயற்சியோ ஏதோ இந்த டைப்ல வந்து ஈடுபடாமல் இருப்பது நல்லது. சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால கல்யாண அமைப்புகள் ஒன்று தான் இந்த நேரம். கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு மேட்ச் ஃபிக்ஸ் ஆகிறது வந்து இந்த டைட்டில். அதே மாதிரி ஆகஸ்ட் 16th அப்புறமா அதை நம்ம விடுவோம்.
முன்னே பாக்கியம் அக்கா காத்துருக்கோம்.
குழந்தை பாக்கியம் காத்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை காக்க வேண்டும். அக்டோபர் 18க்கு அப்புறமா காக்கும். அதே மாதிரி சுபகாரியங்கள், ஃபாரின் செட்டில்மெண்ட்டுக்குரிய அமைப்புகள் எல்லாம் இருக்கு. ஆனால் இந்த நகை இந்த டாக்குமெண்டேஷன் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இழுவரிக்கு அப்புறமாக அதை முடியும்.
ஆகஸ்ட் முடியும்.
ஆமாம், புரியும். இதுதான் ஆகஸ்ட் 16க்கு அப்புறமா முடியக்கூடிய வாய்ப்பு. ஆனால் கொஞ்சம் இழுவரி அப் அண்ட் டவுன் போயிட்டு போயிட்டு வரணும். இது சரியில்லை, அது சரியில்லை, அதை பாரு. அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸே கரெக்டாக ஃபோர்ஜ் டாக்குமெண்ட்ஸ்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு போயிடும். ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் இப்போ நடந்துவாங்க.
கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேச்சுலையும் சரி, செயல்லையும் சரி. நீ அடுத்து சொல்லு.
மனசு வந்து ஸ்தைரியமா இல்லாத ஒரு காரணத்தினாலும் வரக்கூடிய பிரச்சனைகள். தைரியம் குருட்டு தைரியமா இருக்கும், அதை பார்த்துக்கலான்னுட்டு பண்ணிட்டா அதுக்கப்புறமா ஏன்டா பண்ண தெரியுது. கொஞ்சம் அது வந்து டெசிஷன் மேக்கிங் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து தான் பார்த்துட்டேன்.
இதுக்கெல்லாம் என்ன சார் பரிகாரம்?
மெயினாக வந்து இவங்க வந்து சந்திரசேகர சுவாமியார் பெரியவரை போய் பார்த்துட்டு வந்தால் போதும், படிச்சுட்டு போதும்.
வீட்டில இருந்து எந்த பூஜையோ
வீட்டிலேயே பூஜை பண்ணாங்க இவர்கள்.
இந்த மன குழப்பம் இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன செய்யலாம்?
வீட்டில் எங்கே பண்ணுறாங்க, நித்தியம் வந்து நம்ம வந்து அம்பாள் வைக்கணும்.
அம்பாளை வழிபட்டுனே இருந்தாலும் ஏதாவது லலிதா சஹஸ்ரம் குமாரலாம், துர்கேயோட ஸ்தோத்திரம் மாறலாம், ஏதாவது ரொம்ப சின்ன இருக்கும்.
சரி, இப்போ நீங்க தனுசு ராசி நேயர்களுக்கு 100க்கு எவ்வளவு மார்க் தருவீங்க?
நல்லா சிக்கல்ல மாட்டி விட்டீங்க நீங்க.
காசு மார்க்லா?
7 மார்க்.
70 மார்க்கா? தனுசு ராசி நேயர்களே கவலைப்படாதீங்க, 70 மார்க்ல பாஸ் ஆயிட்டீங்க, நல்ல மார்க், டிஸ்டிங்ஷன், கவலை விடுங்க. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நல்லா சொன்னீங்க. Thank you.